கீழப்பாவூர் பேரூர் திமுக சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா. தென்காசி மாவட்டம் கீழப்பாவூரில் பேரூர் திமுக சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. கீழப்பாவூர் பேரூராட்சித் தலைவர் PMS Rajan தலைமை தாங்கினார். கீழப்பாவூர் ஒன்றிய திமுக செயலாளர் சிவன் பாண்டியன், பேரூர் திமுக செயலாளர் ஜெகதீசன், முன்னாள் பேரூராட்சித் தலைவர் பொன் அறிவழகன், நகர பொருளாளர் தேவேந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இளநீர், மோர், தர்பூசணி உள்ளிட்ட குளிர்பானங்களை வழங்கினார். இந்த நிகழ்வில் மாவட்ட நெசவாளர் அணி ராஜாமணி, கவுன்சிலர்கள் ஜெயசித்ரா, இசக்கி, பொன் செல்வன், ஒன்றிய இளைஞரணி கோமு, முன்னாள் நகர செயலாளர் ராமசாமி, முன்னாள் மாவட்ட பிரதிநிதி இளைய பெருமாள், கருமடையூர் பாரதி ராஜா, மூலக்கரையூர் மாரிசெல்வம், பாலசுப்பிரமணியன், கலைச்சாமி, வார்டு செயலாளர் மாடசாமி, மாரியப்பன், காங்கிரஸ் கவுன்சிலர் இசக்கி, பொன் ராஜகோபாலன் உள்பட முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை கீழப்பாவூர் பேரூராட்சி தலைவர் PMS Rajan தலைமையில் கட்சி நிர்வாகிகள் செய்திருந்தனர்.